الصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد لن يترك الله خلي فرمان صلى الله عليه وسلم أبرغ البرند عند ربيع الأول ما دم عرب يترك رضي عند بيري ولو لحان أور بير الربيع <coughs> وصندم عند ور بير உண்மையிலுமே இந்த உலகத்திற்கு அவர்களது வருகைதான் வசந்தமாக இருந்தது இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற இந்த எல்லா அற்கொடைகளும் பெருமானார் செல்லல்லாஹு செல்லம் அவர்கள் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு அளித்தான் அவர்களால் நாம் இந்த மார்க்கத்தில் முஸ்லிம்களாக இருக்கிறோம் நபி சொல்லல்லா அலி செல்லம் அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளை தெரிவது அவர்களை பின்பற்றுவது அவர்களை நேசிப்பது இதெல்லாம் ஈமானுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது விசல்லா அலி செல்லம் அவர்களுடைய பிறப்பை எண்ணி மகிழ்ச்சி அடைந்ததற்காக அபூலஹபுடைய வேதனையே குறைக்கப்படுகிறது என்று அதிசில இருப்பதை பார்க்கிறோம் அபூலஹபுக்கும் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் வேதனை குறைக்கப்படுகிறது பெருமானாருடைய பிறப்பை கேள்விப்பட்ட போது அவர் தன்னுடைய அடிமையை விடுதலை செய்தார் என்பதனால் பெருமாநர் செல்லல்லா அலிசலம் அவர்களை அரணாக இருந்து பாதுகாத்த காரணத்தினால் நரகவாதிகளில் குறைந்த வேதனை தாலிப் அவர்களுக்குத்தான் மூன்றாண்டு காலங்கள் மக்காவுடைய கணவாயிலே நபி சொல்லல்லா அலி செல்லும் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் சிரமப்பட்ட நேரத்தில் பெருமானாரை இரவு நேரங்களில் எதிரிகளால் எந்த ஆபத்தும் வந்து விடாமல் அவர்களை பாதுகாத்தார் அவர் எல்லா கஷ்டங்களிலும் பெருமானாருக்கு உறுதுணையாக இருந்தார் அதனால் நரகத்தில் ஆக குறைந்த வேதனை அவருக்கு அளிக்கப்படுகிறது என்று பெருமானார் செல்லல்லா அலிசன் அவர்கள் சொன்னார்கள் இஸ்லாத்தை ஏற்காத இந்த இறை மறுப்பாளர்கள் பெருமானாரோடு கொண்ட ஒரு தொடர்பினால் அவர்களுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்றால் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை நேசித்து அவர்களது வரலாறுகளை அறிந்து அவர்களை பின்பற்றிய மோமின்களுக்கு அல்லாஹ் எத்தகைய வெகுமதிகளை அளிப்பான் என்பதை நாம் இந்த இடத்திலே எண்ணி பார்க்க வேண்டும் எனவே நபி சொல்லா அல்லே சொல்லம் அவர்களுடைய வரலாறுகளை படிப்பதும் கேட்பதும் கூட அவர்கள் மீதுள்ள அகப்பத்தினுடைய ஒரு அன்பாக இருக்கிறது எல்லாம் அல்லாஹ் அவர்களை உண்மையாக நேசிக்கிற மக்களாக நம்மை ஆக்கியிருவானாக